நீங்கள் நீங்கள் கொண்டிருப்பது இருப்பது இருப்பது காரைக்கால் காரைக்கால் மாவட்ட மாவட்ட செய்திகள் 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 செய்திகளை வழங்குவோர் உங்கள் செய்தி விளம்பரத்துறை காரைக்கால்.
பார்த்து பார்த்து.
காரைக்கால் மாவட்டத்தில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு மார்ச் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று தொடங்கி நடைபெறவுள்ளது. இதற்கான முன்னேற்பாடுகள் குறித்தான ஆலோசனைக் கூட்டம் இருபத்தெட்டாம் தேதி காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காரைக்கால் முதன்மை கல்வி அதிகாரி திருமதி விஜய மோகனா, மின்துறை செயற்பொறியாளர் திருமதி அனுராதா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தலின்படி காரைக்கால் மாவட்டத்தை தூய்மை நிறைந்த மாவட்டமாக மாற்றுவதற்காக வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் காரைக்கால் மாவட்டத்தில் சிறப்பு தூய்மை பணி நடைபெறுவது முன்னிட்டு நேற்று மார்ச் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் காரைக்கால் உள்ளாட்சித்துறை துணை இயக்குநர் திரு சுபாஷ், காரைக்கால் நகராட்சி ஆணையர் திருமதி சத்யா ஆகியோர்களின் மேற்பார்வையில் சிறப்பு தூய்மை பணி நடைபெற்றது. மேலும் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள வாய்க்கால் மற்றும் சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளில் உள்ள குப்பைகளை அகற்றி சுத்தம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து தூய்மை பணியில் ஈடுபட்டவர்கள் பொது இடங்களில் குப்பைகள் மற்றும் எச்சில் துப்பக்கூடாது, நீர்நிலையங்களில் குப்பைகளை கொட்டக்கூடாது என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்புதவிக்கான தேர்வானது காரைக்கால் மாவட்டத்தில் அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு மார்ச் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து நடைபெற்றது. மத்திய அரசு மூலம் நடத்தப்படும் இத்தேர்வில் தேர்வானால் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அவர்கள் பன்னிரண்டாம் வகுப்பு பயிலும் வரை படிப்பு உதவித் தொகையாக வழங்க உள்ளது. தேர்வு மையங்களுக்கு காரைக்கால் முதன்மை கல்வி அதிகாரி திருமதி விஜய மோகன அவர்கள் சென்று பார்வையிட்டார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற சனீஸ்வர பகவான் ஆலயம் உள்ளது. நேற்று மார்ச் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து கர்நாடக மாநில அரசின் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் டாக்டர் ஜி பரமேஸ்வரா அவர்கள் திருநள்ளாறில் உள்ள ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தார்களுடன் சாமி தரிசனம் செய்தார்கள். அதனை முன்னிட்டு காரைக்கால் வருகை புரிந்த மாண்புமிகு கர்நாடகா அரசின் உள்துறை அமைச்சர் அவர்களை காரைக்கால் மாவட்ட செய்தி விளம்பரத்துறை உதவி இயக்குநர் முனைவர் குலசேகரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வரவேற்பளித்தார்கள். புதுச்சேரி அரசின் பாண்டிச்சேரி தொழில்துறை மேம்பாடு மற்றும் முதலீட்டு நிறுவனத்தின் கீழ் செயல்படும் காரைக்கால் மாவட்டம் போலகத்தில் உள்ள தொழில் வளர்ச்சி மையத்தை மேம்படுத்துவதற்காக காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் நேற்று மார்ச் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆய்வை மேற்கொண்டார். மேலும் தொழில் வளர்ச்சி மையத்தில் செயல்படும் கிருஷ்ணா பனிக்கட்டி உற்பத்தி நிலையம், நீர் பிளாஸ்ட் என்ற பிளாஸ்டிக் பொருளால் செய்யப்பட்ட தண்ணீர் சேமிக்கும் தொட்டி தயாரிக்கப்படும் நிலையம், வாரி என்ற சோலார் மூலம் மீன் உற்பத்தி செய்யும் நிலையம் மற்றும் கன்ஃபாஃப் என்ற மருந்தின் மூல பொருட்கள் தயாரிக்கும் நிலையம் ஆகியவற்றை மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார்.
புதுச்சேரி அரசு காரைக்காலில் உள்ள காரைக்கால் விற்பனை குழுமத்தை மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் நேற்று மார்ச் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கு இருக்கும் எடை மேடை, ஊரக கிட்டங்கி, விவசாயிகள் ஓய்வு எடுக்கும் விடுதி மற்றும் தேசிய வேளாண் சந்தை ஆகியவற்றை ஆய்வு மேற்கொண்டார். காரைக்கால் விற்பனை குழுமத்தை மேம்படுத்துவதை கருத்தில் கொண்டு விவசாயிகளுக்கு உதவிடும் வகையிலும் பல்வேறு விதமான எதிர்கால திட்டங்கள் குறித்தும் மற்றும் பருத்தி பின்னிங் வசதி அமைக்கும் சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் காரைக்கால் விற்பனை குழும அதிகாரி திரு செந்தில்குமார் அவர்களிடம் அறிவுறுத்தினார்.